സഹോദരന്മാരെ നമ്മുടെ ഒരു ഒരു വർഷവും കൂടി എന്ന് ഈ സമയം കഴിഞ്ഞ വർഷം എന്തൊക്കെ എന്തൊക്കെ നഷ്ടപ്പെട്ടു പോയി ഞാൻ ചെയ്യണമായിരുന്നു ഇതിനെ കുറിച്ചൊക്കെ ആലോചിക്കുകയും വർഷത്തിൽ പുതിയ പ്രതിജ്ഞകളെ ക്രമപ്പെടുത്തുന്നതിനെ കുറിച്ച് ആലോചിക്കുകയും ചെയ്യേണ്ട

பையன் பேசவில்லையா திருமதி ரமேஷ் கோவிந்தும் மூன்று நூறு ஒன்பது மூன்று நூறு இரண்டு பிராயங்கள் பத்திரப்போகத்தில் இருந்து பத்து நூறு ஒன்று பின்னிர்க்க வாய்ப்பு இருக்கிறது அது வார்த்தையாக இவ்வாறு எதிர்காலத்தில் துச்சமாய் அல்லது பார்த்து பிராயம் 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 ஆகும் அதில் பதினைந்து வருஷம் காலை முடிக்காத வாய்களில் விதியுள்ள வாசல் பிராயம் வாய் வங்கி காரியம் வாய் பிராயம் பிரியாத்தில் வசப்பட்டு போகும் விதியுள்ள

புள்ள புதீ புதீகளை எடுத்து முன்னரேயே சமயமான प्रियப்பட்ட சகோதரர்களே நமது கொட்டு முன்னுறோட நிஷுத்தமான ஷரல் முஹர்ரம முஹர்ரம சமான பவித்ரமான மாஷரான ஆமிஷுத்தமான மஸெத் இன்டு முன்னு முதல் 10 வரையுள்ள தினராந்திரங்களுக்கு വലിയ மகத்துவத்தை உத்தரிஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படிப்பிகிறேன் முஹர்ரம முன்னு முதல் 10 வரையே ரோமன் ஹிந்த்ந்தின் প্রত্যেক முன்னுக்கெnde முக்கலிஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்

വക്തരി മുസൽമാസി സുവർണ്ണ അവസരങ്ങൾ ലഭിക്കുമ്പോൾ ഉപയോഗപ്പെടണം അതെ മസ്താബിൽ മഖാലിമ ശുക്രഹമായ കാര്യങ്ങൾ അത്ര നിങ്ങൾ ചെയ്യണം വർത്ത ഉത്തുൽ മഖാലിമ അക്രമപരമായ കുടിചടക്കപ്പെട്ട ഹിന്ദുക്കളുടെ മേൽ നമ്മൾ തീ ചേർപ്പിക്കണം അതെ വജ്തഗീമൂലി ഹുസ്നിൽ ഖമാകി അതെ ഹല്ല ഹമത്രുടെ മടക്കത്തിലേക്ക് നമ്മുടെ നല്ല പണ്ഡിവസാനത്തിന്